செல்வாக்கு என்று பேசக்கூடாது.
நீங்க பேசக்கூடாது. அப்படி நான் பேசுறேன், நீங்க பேசுறீங்களா?
இருங்க, இதை செய்யுங்க இதை செய்யக்கூடாதுக்கு சட்டம் போடுறதுக்கு நீங்க செய்யக்கூடாது. என்னை இயக்கிறதுக்கு நீங்க ஆள் கிடையாது.
என்ன சொல்றதுக்கு நீங்க நீங்க ஆளு கிடையாது.
இருங்க, என்னை இயக்கு நான் இயக்குனர் என்பது யாரு?
யாரு
இயக்குனர் என்பது யாரு? அடுத்த ஆளை இயக்கி வைக்கப்படுறது இயக்குனர், தெரியுதா?
அம்மா?
அந்த மாதிரி நீங்க இதைத்தான் செய்யணும்னு சொல்லி சட்டம் நீங்க போடாதீங்க.
இருங்க, அப்பதான் போடுவேன். ஏன்னு கேளுங்க. நிக்கிறது நாடி வந்தது எங்களை தேடி எங்க வனத்துல நீங்க நிக்கிறீங்க, என்னுடைய இடம் இது. நான் இருங்க, இப்ப வந்துகிட்டு இந்த பேச்சு கா வாய காது வர வச்சுட்டு பேசுறீங்க.
இருங்க, எப்ப
இப்ப வந்துகிட்டு நான்லாம் எப்பயிலேருந்து நான் நின்றுகிட்டு இருக்கேன். என்னுடைய காவல், நான் காவலை பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ஏமா இருமா, யா
என்னுடைய இடம் ஏ ராஜ்யம், நான் சொல்றத நீங்க கேட்கணும்.
ஏன் அழகேசு இப்ப வந்துகிட்டு இப்ப வந்துகிட்டு இப்ப வந்துகிட்டு இப்ப வந்துக்கிட்டாக்க வந்து நான் தேவையில்ல வந்திருக்கேனா? எப்ப வந்தா என்னங்க?
தேவையில்லாம தான் வந்திருக்கீங்க.
இருங்க, எப்ப வந்தா என்ன? ஐயா ஒரு பேச்சுக்கு பேசுவோமியா. ஐயா நம்ம ஊருக்கு தம் முதலமைச்சர் வர்றோம்னு முடிவாகி போச்சுப்பா. ஒரு தேதியை குறிச்சாச்சியா. முதலமைச்சர் இங்க வரப்போறாருன்னா என்ன நடக்கும்? ஒரு மாசத்துக்கு முன்னாலேயே
எல்லாம் ஏற்பா வரக்கூடிய ஏற்பாடுகள்லாம் எல்லாம் முன்னாடி செய்வாங்க.
போலீஸ் அதிகாரிலேருந்து, எம்எல்ஏ இருந்து, மாவட்ட வருவாய்த்துறையிலேருந்து, தாசில்தார்லேருந்து, ஆர்டிஓலேருந்து, டிஆர்ஓலேருந்து இருக்கா எல்லா ஆளுங்களும் வந்து முதல்ல இடத்த பார்த்து எல்லாம் தயார் பண்ணுவாங்க.
அம்மா தயார் பண்ணுவாங்க.
இவ்வளவு வேலையை பார்த்து வைக்கிறது யாருக்காக? யார் வர்றதுக்காக?
வரக்கூடிய முதலமைச்சருக்காக எல்லாமே பார்த்து வைக்கிறாங்க.
நான் முதலமைச்சர் மாதிரி. நீங்க பத்து நீங்க பத்து மணிக்கு ஆரம்பிச்சு நீங்க வந்து அதை பண்ணி இதை பண்ணி அப்படி இப்படி எல்லாம் பண்ணி வைக்கணும்.
நாங்க வேலை பார்க்க இருங்க
யார் வந்தா முடியும்? நான் வந்தா தான் முடியும். இப்போ கொஞ்சம் நேரத்தை முடிச்சிருவேன் நான்.
இருங்க, நல்லா பேசுறீங்க. இவங்க வந்தா தான் முடியுமா? இவங்க வந்தாலும் என்னைய வச்சுட்டே முடிக்கணும் முதல்ல, சரிங்களா?
இருங்க,
நாங்க அப்பையிலேருந்து இருந்து எல்லாம் சரி வர காத்து வைப்போம். இவங்க இப்போ வந்து ஆனா பேச்சு மட்டும் வாய்
பிடிக்க முடியாம பிடிக்க தெரியாம வர கிடையாது. பிடி பிடி பிடிக்கலாம், சிரமத்து பிடிக்கலாம், அறிவுறுத்த பிடிக்கலாம், கைக்குறி ஆட்டி பிடிக்கலாம், கடையாலே அடித்து பிடிக்கக்கூடிய சக்தி என்ன இருக்கிறது.
பிடிக்க வேண்டியதானே?
சரம் வாழை கணை பகலை மண்டு கதிரம் கங்கவத்திரம் மத்திரம் போல் சிறும சிறப்பான கணை கையில் இருக்கிறது.
ஏன் பிடிக்க வேண்டியதானே? அதை வச்சு
ஆளிட மண்டல மகாமண்டலம் புராட்டி ஆளிடம் பைசா சொல்லக்கூடிய ஐந்து வழிமுறை எனக்கு தெரியும். அனிமா மகிமா லகிமா கரிமா புராட்டி பிரகாம ஈஸ்வரன் அசிரமம் பஸ் சித்துக்கு தெரிஞ்சவன் நான். நான் நினைச்சேன்னு வச்சுக்கலேன், சிறுசை பெருசாக்குவேன், பெருசை சிறுசாக்குவேன்.
என்ன சிறுச இருங்க, நீங்க என்ன வேலை செய்யறீங்க இப்ப?
அதான் மறுபடியும் சொல்லுவேன், வந்துட்டாரா?
நீங்களும் ஐயா அப்பதான் அந்த சாமிகிட்ட கேட்டு அந்த சாமியை பிடிச்சிங்கல்ல. என் தங்கச்சி ரொம்ப வருத்தப்படுதியா.
இப்ப நீ உள்ள போய் பாரு, சிறுசா கொஞ்சம் பெருசா இருக்கும் போ.
என்னது அவர் தான் சொல்லிட்டாரு, உள்ள போய் பாருன்ட்டு.
உள்ள போய் பாடுறா, சிரிச்சு பெருசா இருக்குமா போற.
இங்க வாங்க. நீங்க என்ன வேலை பாக்குறீங்க முதல்ல?
என்னோட வேலை காட்டை சுத்தி பார்க்கறது.
சுத்தி பாக்குறது. சிறுசா பெருசாக்குவேன், பெருசு என்னத்த ஆக்குவீங்க? எப்படி
ஏமா அஷ்டமா சித்துக்கள் எனக்கு தெரியும். தெரிஞ்சிருக்கா செய்யா எல்லா இடத்துலயும் எல்லாம் செஞ்சிட முடியுமா?
இப்படி பேச எதை இங்க செய்யணுமா அதை செஞ்சாத்தே அங்கேதான் செய்யணும்.
அங்கதான் எனக்கு தெரியும்.
சரி, இப்படி பேசாதீங்க முதல்ல.
மான் வந்துச்சா இல்லையா? மான் வந்துச்சா இல்லையா?
மானு வரலன்ற எனக்கு தெரியாத, நான் காவல் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
வரலன்னு எப்படி சொல்றீங்க? உங்க காவல் சரியில்லைன்னு நான் சொல்றேன்.
ஏன் காவல் செஞ்சு பாருங்க, நான் மோசமானாலும் பார்த்து பேசுங்க. ஏன்னா இப்போ வந்துட்டு காவல் சரியில்லை சரியில்லைனாக்கா என்னன்னு கேட்கிறேன். நீங்க வச்சதான் சட்டமா?
நீங்க நீங்க மோசமா இருங்க, நல்லவங்களா இருங்க, எப்படி வேணும் அதை பத்தி எனக்கு அவசியம் கிடையாது.
அப்புறம் வாயை காது வரதுக்கு நல்லா பேசுறீங்களா நீங்க? ஒரு மானை பிடிக்க முடியல, பேச்ச பாருங்க. எங்கிட்ட வந்து மானு இருக்கு மானு இருக்கு.
இருமா, இவ்வளவு தும்முறா ஏமா பேசுற?
துமரா தான் பேசுவேன்.
சட்டமா நீங்க வச்சிருந்த சட்டம் இருக்காதா?
சட்டதே நான் வச்சுதான் சட்டம்.
இல்ல இருமா, என்னது
என்னோட இடம், என்னோட இடம் நான் வச்சதான் சட்டம்.
அதே அப்பா உங்க இடமா?
அம்மா என்னுடைய மக்கள்
உங்க மக்கள் இருக்காங்க இல்லையா? அப்போ உங்க மக்கள் முன்னால வந்து நீங்க என்ன செஞ்சா நான் கேட்டு போகணும் அர்த்தமா?
கேட்டுக்கணும்.
சரிம்மா, இருமா, ஓயிரத்துக்கு நானும் வரேம்மா.
நீங்க தானே நாடி வந்திருக்கீங்க, பேசுங்க.
இடம் உங்க இடம் தான், உங்க மக்கள் தான், நீங்க வச்சதான் சட்டம், ஒத்துக்குருவான்.
ம்
உங்க மக்கள்கிட்ட இருந்து யாராவது ஒரு ஆள் எந்திரிச்சு நான் சொல்றதை மட்டும் சொல்ல சொல்லுங்க.
சொல்றது மட்டுமா? சொல்லுங்க பாப்போம்.
நான் கேட்கிறேன், எல்லா மக்களும் உங்க மக்கள் தானே, இதுல யாராவது ஒரு ஆள் எந்திரிச்சு ஐயாங்க வாயா வேடுவரே, நீ தேடி வந்தது இங்க கிடையாதியா, நீ தேடி வந்தது இங்க கிடையாது.
கேளுங்க. என்னுடைய மக்கள் சொல்லுவாங்க. ஆ ஆ கிடையாது சொல்லுவாங்க.
பொம்பளை பிள்ளை எங்க பொம்பளை பிள்ளை, எங்க பொம்பளை பிள்ளை தேவையில்லாம வம்பு பண்ணாம இடத்த காலி பண்ணி போ, நீ தேடி வந்தது கிடையாதுன்னு சொல்ல சொல்லுங்க. யாரையாவது
சொல்லுவாங்க. கேட்டு பாருங்க. நீங்க கே
சொல்ல சொல்லுமா, நீ சொல்லுமா, சொல்ல சொல்லுமா, யாராவது ஒரு ஆள் சொல்லுங்க சொல்லுமா,
சொல்லுங்க. ஏன் எனக்காக சொல்ல மாட்டாங்களா? என்னுடைய இடம், என்னுடைய மக்கள் எனக்காக சொல்லுவாங்க. ஆத்தாக்கா நல்ல வேளை இன்னைக்கு தான் நிறைய கூட்டம் அப்படியே இருக்கீங்க. ஆமா, வேடுவர் வந்ததுலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா எப்படி பேசுறாருன்னு ஒரு பொம்பளை பிள்ளைன்னு கூட பார்க்காம பாருங்க. இவரு தேடி வந்தது இங்கதான் இருக்கு இருக்குன்னு சொல்றாரு. என்னத்தை சொன்னாலும் நீங்களே சொல்லுங்க. இவர் தேடி வந்தது இங்கதான் இருக்கா? இல்ல நம்ம என் ஏ மக்கள் என்னுடைய இடம் அப்படின்னு சொல்லி தான் உங்களை நான் கேட்கிறேன். இவர் தேடி வந்தது இங்க இருக்கான்னு சொல்லுங்க.
சத்தமா சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க.
யாராவது ஒருத்தவங்க சொல்லுங்க. நான் சத்தம் சொல்லவா?
இல்ல அங்க சொல்றேன்,
யார் யாரும் சொல் யாரும் சொல்லலையே.
சொன்னாங்க என்ன கேளுங்க.
இல்லை சொல்ல, இங்க இவர் தேடி வந்தது இங்க இருக்கா? யாராவது சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க. இருக்கா? இல்ல எனக்கு தெரியாம எப்படி இருக்கு? இவாங்க நீங்க தேடி வந்தது
நான் தேடி வந்து இங்க எதாவது இருக்குன்னு உங்க பக்கத்துல ஒத்துக்கிட்டாங்க. இப்ப நீங்க செய்ய வேண்டிய வேலை என்ன அப்படின்னா, மானை கொடுக்க வழியை பாருங்க.
சரி விடுங்க, இருங்க, வழியை பார்க்கணும். நீங்க தேடி வந்தது இங்கதான் இருக்குன்னு சொல்றீங்க, இங்கதான் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்ப நான் கேட்கிற கேள்விக்கு பதில சொல்லிட்டு உங்க மான புடிச்சிருவாங்க. இங்கதான் இருக்கு, நானே சொல்றேன், இங்கதான் இருக்கு. நான் கேட்கிற கேள்விக்கு பதில சொல்லிட்டு நீங்க மான புடிச்சு போகலாம். வேடுவர் வேடுவர் எல்லாமே கையில கலை கொண்டு வருவாங்க, அம்பு கொண்டு வர வருவாங்க. இது உள்ள விஷயம். மும்மூர்த்திகள் மும்மூர்த்திகள் கையில அம்பு இருக்கு, எப்படி வந்தது? இதற்கு உண்டான விளக்கத்தை சொல்லிட்டு நீங்க உங்க மானை பிடிச்சிட்டு போய்கிட்டே இருக்கலாம். மானு பத்து மணி ஆனாலும் கிடைக்காது.
அதுக்கெல்லாம் குறைச்சல்ல,
குறைச்ச இல்லையா?
அதுக்கெல்லாம் குறைச்சல்ல. ஏன் சிரிக்கலாம் அவருக்கெல்மா?
என்னுடைய மக்கள் மக்கள்னு நூறு வாட்டி சொல்றேன், சிரிக்கிறீங்க நீங்க. அவருக்கு
மும்மூர்த்திகள் கையில வேட்டைக்கு போனா வில்லு அம்பு வேணும்.
அம்மா கிடையாது.
என்கிட்ட வில்லு கிடையாது. நான் வில்லு கொண்டு வரேன். ஏன்னா வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம்.
ஆத்தாடி இதெல்லாம் பேசாதீங்க, விளக்கத்தை சொல்லுங்க. வல்லவனுக்கு புல்லும் ஆயுதமா?
கேளுங்க, நீங்க நிறுத்துங்க, அதை பேசிக்கிட்டு இருக்கோம்ல. அப்புறம் என்ன இப்ப மும்மூர்த்திகள் கையில வில்லு எப்படி வந்துச்சு?
ஆயுத கரதம் சும்மா நிற்கிறாரு.
மும்மூர்த்திகள் கையிலே மூணு வில்லு. மும்மூர்த்திகள் யார் யாரு? சிவன், மூணு பேர் தான்.
விஷ்ணு, பிரம்மா.
இந்த மூணு பேர் கையில வில்லு எப்படி வந்துச்சு அப்படின்னு கேட்கிறீங்க கேள்வி.
அம்மா
கேள்விக்கான பதிலை சொன்னா மான கொடுக்கணும்.
பதில சொல்லுங்க முதல்ல.
இருங்க இருங்க இருங்க. எப்போ உங்க பிரச்சனை நீங்க கூட்டத்துக்கு கொண்டு போயிட்டீங்க, மக்கள்கிட்ட பொதுமக்கள்கிட்ட கொண்டு போயிட்டோம்ல.
அம்மா
அப்ப பொதுமக்கள்கிட்ட அடுத்து என்னன்னு பதில் வந்தா தானே நான் நான் அடுத்த கட்ட வேலையை பார்க்க முடியும். இப்போ இருங்க, நான் பேசுறேன்.
ம்
பதில் நான் சொல்றேங்க, மானம் வாங்கி கொடுத்துருவீங்களா? ஆ வாங்கி கொடுத்துருவீங்களா? அப்ப வாங்கி கொடுத்துருவீங்களா? அப்ப சரி, முடிஞ்சு வச்சு. ஆ பேச்சே இல்லை. ஆக மும்மூர்த்திகள் கையில வில்லு எப்படி இருந்துச்சு அப்படின்னா, மும்மூர்த்திகள் யார் யார் அப்படின்னா பிரம்மன், மகாவிஷ்ணு, சிவன். சிவன், மகாவிஷ்ணு, பிரம்மன், மூணு பேர் வச்சுக்கலாம். இவர்கள் கையில வில்லு எப்படி வச்சுனா, கண்ணுவ மகரிஷி தவம் இருக்கிறார் பூலோகத்துல. கண்ணுவ மகரிஷி பூலோகத்துல தவம் இருக்கிறார். அப்படி தவம் இருக்கும் பொழுது அவரோட நாளாக நாளாக என்ன செய்யணாக்க பல ஆயிரம் வருடங்கள் தவம் இருந்த வாரத்துல யாரை நோக்கி தவம் இருக்கிறார்? முதல்ல அவர் செய்த தவத்தின் பலன் என்ன செய்த அப்படின்னா, அப்படியே அவரை சுற்றி கரையான் புத்து மாதிரி மண்ணு முடியுது. அந்த மண்ணின் மீது இவர் செய்த அந்த தவத்தின் பயன் என்ன செய்யினா, பெரிய ஒரு மூங்கிலாக வளர்கிறது. பெரிய மூங்கிலாக வளர்கிறது.
மூங்கிலாக
அந்த மூங்கில் பூலோகத்திலிருந்து பிரம்மலோகம் எந்த அளவு உயரமோ அந்த அளவுக்கு ஒருத்த மூங்கில வளர்ந்து நிற்கிது. இந்த பிரம்மன் பார்க்கிறார். இத பிரம்மன் பார்க்கிறார்.
பிரம்மன் பார்க்கிறாரு.
பூலோகத்துல வளர்ந்த ஒரு மூங்கில் இவ்வளவு தூரம் உயரமா இருக்கிறது, எங்கடா எப்படின்னு பார்க்கும்போது கண்வ மகரிஷி தவத்தின் பலன் அது. ஆக அவர் என்ன செய்யறாருன்னா, அந்த மூங்கிலை வெட்டி எடுத்து மூன்று பிரிவுகளாக பிரிக்கிறார். மூன்று மூணு வில்லு செய்கிறார்.
பிரிவுகளா பிரிக்கிறாரு.
அதுல மூணு வில்ல செஞ்சு மூணு வில்லையும் ஒவ்வொருவரிடம் ஒப்படைக்கிறார். மூணு வில்லையும் மூணு பேர்ட்ட ஒப்படைக்கிறார்.
ஒவ்வொருத்தர்ட்ட ஒப்படைக்கிறாரு.
முதல் வில்லு ஒன்னு சிவன் கிட்ட, இன்னொன்னு மகாவிஷ்ணுட்ட, இன்னொன்னு யார்கிட்ட கொடுக்கிறாரு? யார்கிட்ட? இந்திரன் கிட்ட கொடுக்கிறார். இந்திரன் கிட்ட கொடுக்கிறார். இந்த மூணு வில்லுக்கு பேர் என்ன அப்படின்னா, சிவனிடம் கொடுத்த வில்லின் பெயர் திரியம்பகம். மகாவிஷ்ணு கொடுத்ததுக்கு பேரு சாரங்கம். அதனால சாரங்கபாணின்னு அவரை சொல்லுவாங்க. அடுத்தது என்னன்னா காண்டீபம். இந்த மூணு வில்லையும் கொடுத்த உடனே இந்திரன் என்ன செய்யறாங்க? இந்திரன் வந்து யார் யாரும் சண்டை சண்டை போடுறானா? கிடையாது. அவன் வந்து தேவலோகத்தின் அதிபதி. அதனால தான் கொண்டு வந்த வில்லு அந்த காண்டீபத்தை அவர் யாருக்கிட்ட கொடுக்கிறார் அப்படின்னா, தன்னுடைய மகனான அர்ஜுனன் கிட்ட கொடுக்கிறார்.
தன்னுடைய மகனான அர்ஜுனன் கொடுக்கிறான்.
அர்ஜுனன்.
ஆக இந்த மூணு வில்லுமே காலங்காலமாக அவர்கள்ட்ட இருந்தாலும் காண்டிபம் என்ற ஒரு வில்லு மட்டும் எங்க இருந்து எங்க வந்துச்சு? இந்திரனிடமிருந்து அர்ஜுனன் போய் அர்ஜுனன் மூலமா மறுபடியுமே இந்திரன் கிட்ட வந்துருச்சு. இந்த மூணு வில்லும் தான் கண்வ மகரிஷியின் தவ கண்வ மகரிஷியின் தவத்தின் பயனாக அவர் செய்த அந்த தவம் ஒன்றாக சக்தியாக திரண்டு உயர்ந்த மூங்கிலாக இருந்து அந்த மூணு வில்லையும் பிரிச்சு எடுத்தது யாரு? பிரம்மன். பிரம்மன் எடுத்து மூணு வில்லை எடுத்து மூணா செஞ்சு மூணு பேருக்கு கொடுத்துட்டாரு. இதுதான் இன்றும் காலங்காலமாக அவர்கள் கையில் இருக்கின்ற வில்லு. இதுதான் நீங்க கேட்ட கேள்வி. கேள்விக்கான பதில் ஒன்று, முத வில்லின் பேரு திரியம்பகம், இன்னொன்னு சாரங்கம், இன்னொன்னு காண்டிபம். இதான் நீங்க கேட்ட கேள்விக்கான பதில்.
ஆத்தாக்களா அப்புகளா எல்லாம் கை தட்டுங்க. எல்லாம் நம்மள் மக்கள் கை தட்டுங்க, நல்லா தட்டுங்க, சத்தமே கேட்கல. இல்ல அருண்
ஆட்டு என்று தலையை ஆட்டு, அம்மா ஆட்டு, ராஜாத்தி ஆட்டு, ஒரு தடவை ஆட்டு, எங்கிட்ட காட்டு, புடிச்சது வைக்க போறேன் கேட்டு.
என்ன தாட்ட என்ன காட்ட?
ஆகட்டு தலை என்று ஆட்டு அம்மா ஆட்டு ராசாத்தி ஆட்டு.
எங்க ஜவந்த மாணிக்கார மாணிக்கமானே
எங்க சிவந்த மனசிங்கரமா நிற்குமானு.
பாடு நான் தானே தேடி வந்த மாந்தானே, நல்லபடியா சொல்லி நீதானே,
ஆமா நான் தானே தேடி வந்த மாந்தானே, நீ பக்குவமான கொடுத்திடமா.
தந்தானே தந்தானே தனநானே, கதி மீத கதி மீதனானே,
ஒரு தந்தானே தந்தானே தனநானே பொண்ணு தகச்சு மீ தகச்சு மீ தனநானே.
தந்தானே தந்தானே தனநானே, கதி மீத கதி மீதனானே. உள்ளதான தெரிஞ்சுக்கம்மா, நீ உருப்படியா இருக்கிறது நான் கொடுத்திடமா.
ஆமா உள்ள எல்லாம் இருக்கு தெரிஞ்சுக்கம்மா, நீ உருப்படியா கொஞ்சம் கொடுத்திடம்மா.
உள்ளதான மானதுக்கு தெரிஞ்சுக்கம்மா, உருப்படியா இருக்கிறது நான் கொடுத்திடமா.
நீங்க சொன்னது சரியான ஒரு விளக்கம். உண்மையுமே வேற யார்கிட்ட சொல்ல யாருமே இதை எத்தனை பேர்த்துக்கிட்ட கேட்டிருக்கேன் தெரியுமா உங்களுக்கு? யாருமே சொன்னதே இல்லை. அதான் அவர் சொல்ல மாட்டாரே அப்படின்னு நினைச்சு கேட்டேன். பரவாயில்ல. ஆமா, சரியான விளக்கம். பாசமில்லே பாண்டியரே
பாசமுள்ளே பாண்டியரு,
பாவலரே
பாசமுள்ளே பாண்டியரு பாவலரு.
நீ தூளப்பட்டு கண்ணால ஊரெல்லாம் போடுகிறார். உன்னோட ஒரு நொடி முத்தாரத்தா முத்தாரத்தா கட்டழகே பட்டழகே
பொண்ணு வச்சே தினமே
வீட்டிற்கே வீரருக்கு
தெருவெல்லாம் சுத்தினமே.
கண்ணாத நாடகம் சாலைக்கு நிக்காம நடப்பது நாடகம்.
நானும் வீட்டிலையும் படுத்ததில்லை, கை நீட்டி ஒரு நாளும் புள்ளைகளை அடிச்சதில்லை. காய்ச்ச வந்து ஒரு நாளும் வீட்டிலையும் படுத்ததில்லை, கை நீட்டி ஒரு நாளும் புள்ளைகளை அடிச்சதில்லை. ஆக மொத்தம் அப்பாவை போல உலகத்தில தெய்வம் இல்ல, அப்பா போல நம்ம அப்பா போல தெய்வம் இல்ல உலகத்தில. அவர் உழைச்சு உழைச்சோடா தேஞ்ச சின்ன பிள்ளை, பாய் விரிச்சு படுத்தாலும் உறக்கவல்ல. அவர் பட்ட கடனால் இன்று வர நிம்மதி இல்லை, அப்பா பட்ட கடனால் இன்று வர நிம்மதி இல்லை. பொண்ண போல அம்மாவை பத்திரமா பார்த்தாரு, வாக்கப்பட்டு மகவோனா தேம்பி தேம்பி அழுவாரு. பொண்ண போல அம்மாவை பத்திரமா பார்த்தவர், வாக்கப்பட்டு மகவோனா தேம்பி தேம்பி அழுவாரு. மருமக திட்டினாலும் மனசு ஏதும் நொந்ததில்லை, மகனும் திட்டினாலும் மறு பேச்சு பேசவில்லை. மருமக திட்டினாலும் மனசு ஏதும் நொந்ததில்லை, மகனும் திட்டினாலும் மறு பேச்சு பேசவில்லை. அவர் உழைச்சு உழைச்சு மம்பட்டிய புடிச்சு புடிச்சு உள்ளங்கையில் ரேகையில்லை. அப்பா போல நம்ம அப்பா போல தெய்வம் இல்லை உலகத்திலே. அவர் உழைச்சு உழைச்சோட தேஞ்ச சின்ன பிள்ளை, பாய் விரிச்சு.